அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக மேனி ரச கற்பத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு உயர்ந்த கற்பம். மேனி ரச கற்பம்னாலே குப்பை மேனியில் கெட்டின சோத்து உப்பு, பாதரசம், குப்பை மேனி சாறு, இதுதான் முக்கிய மருந்து. உப்பு முதல்ல கெட்ட தெரிஞ்சுக்கிடணும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு மூலிகை கிளாஸில் சொல்லிக் கொடுக்கும்போது நம்ம சாதாரணமாக குழம்புக்கு பயன்படுத்த உப்புக்கட்டு, அதுக்கடுத்து மருத்துவத்துக்கு போகிற உப்புக்கட்டு, வாதத்துக்கு போகிற உப்புக்கட்டு அப்படிங்கிறது வந்து பிரித்து நம்ம சொல்லியிருக்கோம். இதில் வந்து முதல்ல வந்து உப்பு கட்டணும்னா உப்பை வந்து நம்ம சுத்தி பண்ணிக்கிடணும். அதாவது நம்ம கல் உப்பு வந்து, அதாவது தூள் உப்பு இருக்க வேண்டாம். அந்த கல் உப்பை வந்து ஒரு படிக்கு நாலு படி தண்ணி ஊற்றி, ஏன்னா நாலு படி தண்ணியில் தான் கரையும் அது. அதை நல்லா கரைச்சி அதை வடிகட்டி அதை வந்து நம்ம காய்ச்சணும். காய்ச்சி நம்ம வந்து தண்ணி பூரா வற்ற வச்சுட்டு உப்பு எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அதை விட கூடினது கடல் நீர். கடல் நீரை அதை ஒரு உடி உப்பில் கலந்து அதை மாதிரி நம்ம வடிகட்டி அதை காய்ச்சி உப்பு எடுத்துக்கணும். அது வந்து சுத்தி. அதுக்கு பிறகு அந்த உப்பை வந்து குப்பைமேனி சாறு விட்டு அரைக்கணும். இது வந்து சாதாரணமாக அரைச்சி போடும்போது வந்து நம்ம சோத்துப்புக்கு பயன்படுத்திக்கலாம். ஆனால் இதில் கொஞ்சம் உயர்ந்த கட்டுன்னு பார்க்கும்போது ஒரு படி கல்லுப்புக்கு, அதாவது சுத்தி பண்ண கல்லுப்புக்கு முக்கால் பங்கு கெந்தகத்தை போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அடித்து அதை வந்து ஒரு புடம் போட்டிங்கன்னா, புடம் போடுறது முறையெல்லாம் அது இருக்குது. அதை நம்ம நம்ம வீடியோலேயும் சொல்லியிருக்கோம், நேரடியாக செஞ்சும் காட்டியிருக்கோம். அந்த கந்தகம் பூரா போய் உப்பு வந்து கட்டுப்பட்டுரும். அந்த உப்பை நம்ம மீண்டும் குப்பைமேனி சாறை விட்டு அரைச்சி ஒரு ரெண்டு புடம் மூணு புடம் போட்டாச்சு அப்படின்னா, இப்போ இருக்க பார்த்துக்கோங்க, இந்த மேனி உப்புன்னு வச்சுருக்கோம். இது குழம்புக்கு போடுறது. அதாவது உப்பு வந்து உப்பின் சுவை இருக்கும், கொஞ்சம் கூட கசிவு இருக்காது. ஆனால் இதுவும் ஒரு நல்ல உப்பு கட்டுதான். இந்த உப்பு க இந்த உப்பை வந்து இப்போ உங்களுக்கு இந்த இப்போ சுடு தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு, இதில் வந்து நான் போடுதேன். பொதுவாகவே சாதாரண உப்பு வந்து மிதக்காது, அது அப்படியே முங்கிரும். தண்ணியில் போட்ட உடனே கரைஞ்சிரும். ஆனால் இந்த உப்பு கட்டு எப்படி இப்போ எப்படி உயர்ந்த முறையில் கட்டியிருக்குன்னு நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த இந்த வந்து உப்பு எடுத்து போடுதேன். போட்ட உடனே அது என்ன செய்யுதுன்னு மட்டும் பாருங்கள். பாருங்க, இந்த தண்ணியில் அவ்வளோ தண்ணி கொதிக்கி கொதிக்கையிலையும் இங்கே பாருங்கள் அப்படியே மிதந்துக்கிட்டு தான் இருக்குது. பாருங்கள், இந்த அந்த அப்படி சுற்றி சுற்றி மிதக்கு பாருங்கள். இதுதான் உண்மையான கட்டு. இவ்வாறு கெட்டின உப்பை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் போது எந்த ஒரு தீங்கும் வராது. அதாவது எவ்வளவு நெருப்பில் போட்டாலும் அந்த உப்பு வெடிக்காது. எவ்வளவு குளிரில் பனியில் வச்சுருந்தாலும் அது கசிவு எடுக்காது. இன்னும் ஒரு சில உப்புகளை பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் வச்சுருந்தோம்னா பிளாஸ்டிக்கவே அரிச்சிரும். அப்படி உப்பு நம்ம சுத்தி பண்ணாமல் சாப்பிட்றதுனா சாப்பிட்றதுனால தான் அவங்களுக்கு உப்பு சத்து பிரச்சனை, உடம்புல பல பிரச்சனைகள் வருது. ஏன்னா அந்த கிட்னி செயல்பாடு குறையும் போது உப்பை பிரிக்க முடியாமல் திணறும் போது கல்லடைப்பு சம்மந்தப்பட்டது வருது, காலெல்லாம் வீங்கிக்கிட்டு பல பிரச்சனைகள்லாம் வருது. அப்போ நம்ம வர்றதுக்கு முன்னாலேயே நம்ம அதை காக்கணும். அதுக்கு உப்பை வந்து நம்ம இது மாதிரி கெட்டி சாப்பிடணும். இப்படி கெட்டின உப்பை பயன்படுத்தும் போது நமக்கு எந்த ஒரு தீங்குமே நமக்கு வர்றது இல்லை. அதே மாதிரி உப்பை கெட்டின உப்பு சாப்பிட்டாதான் நம்ம காய்கறி சாப்பிடும்போது தான் நம்ம உடம்பு வந்து பாதுகாக்கப்படும். அதுக்கு வந்து இன்னும் அதுக்கு அடுத்து உயர்ந்த முறையெல்லாம் இருக்குது. இது வந்து நம்ம சமையலுக்கு படுத்த உப்பு முறை தான் பார்த்துருக்கோம். இந்த உப்பு முறையிலேருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம கொண்டு போகணும். அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நம்முடைய சேனலை பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க. நிறையா அதிகமாக சொந்த அனுபவத்தில் உங்களுக்கு எல்லாமே நிறையா போட்டுட்டு வரோம். ஏன்னா உங்களுக்கு வந்து நேரடியாக எந்த புக்குலேயுமே இருக்காது, எந்த வைத்தியருக்குமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம சேனலை பார்த்துட்டு வாங்க. நிறையா பதிவுகள் போட போகிறோம். நன்றி, வணக்கம்.